மாங்குளம் ஆனைக்குளம் சாலையில் வாகன விபத்தில் ஒரு குழந்தை உட்பட நான்கு பேர் மரணமடைந்த விபத்தில் வாகனத்திற்கு பிரேக் இல்லை என்ற தகவல் எழுந்துள்ளது. ஆனைக்குளம் பேய்மரம் வளைவில்தான் விபத்து. தமிழ்நாடு திருநெல்வேலியில் செயல்படக்கூடிய பாத்திர கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள்தான் சுற்றுலாவிற்கு வந்தது. மாங்குளம் ஆனைக்குளம் சாலையில் வாகன விபத்தில் நான்கு பேர் மரணமடைந்ததற்கு பின்னால் வாகனத்திற்கு பிரேக் இல்லாததே காரணமாக கருதப்படுவது. மாங்குளம் ஆனைக்குளம் சென்று கொண்டிருந்த இவர்களின் டிராவலர் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரத்தில் உள்ள பள்ளத்தாக்கில் கவிழ்ந்தது. செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணிக்குத்தான் நாட்டையே துயரத்தில் ஆழ்த்திய சம்பவம் அரங்கேறியது. மாங்குளம் ஆனைக்குளம் சாலையில் பேமரம் வளைவில்தான் விபத்து நடைபெற்றது. சின்னமன்னூர் பகுதியைச் சேர்ந்த குணசேகரன், தேனி பகுதியைச் சேர்ந்த அவினாஷ் மூர்த்தி, அவினாஷ் சரண்யா தம்பதிகளின் மகன் தன்வி, ஈரோடு விசாகா மெட்டல் உரிமையாளர் சேது போன்றவர்கள்தான் மரணமடைந்தது. பதினோரு பேர் காயமடைந்துள்ளனர். வாகனத்தில் பதினான்கு பேர் இருந்ததாகத்தான் தகவல். இறக்கம் இறங்கி வருவதற்கிடையில் கட்டுப்பாட்டை இழந்த டிராவலர் சாலையோரத்தில் அமைந்திருந்த கிராஷ் பேரியரை இடித்த பின்புதான் நூறு அடி பள்ளத்தாக்கில் கவிழ்ந்தது. உடனே இதன் வழியாக வந்த வாகன பயணிகள், பொதுமக்கள் சேர்ந்து மீட்பு பணியில் ஈடுபட்டு வாகனங்களில் சிக்கியவர்களை உடனடியாக எடுத்து அடிமாலி தாலுகா மருத்துவமனை கொண்டு வந்தார்கள். என்றாலும் நான்கு பேர் மரணமடைந்தனர். பலத்த காயமடைந்தவர்களை மேல் சிகிச்சைக்காக கொண்டு சென்றுள்ளனர். திருநெல்வேலியில் பிரஷர் குக்கர் கம்பெனியில் ஊழியர்களின் குடும்பம்தான் மூணாறை பார்வையிட வந்துள்ளது. காயமடைந்தவர்கள் பல்வேறு மருத்துவமனையில் உள்ளனர். மக்கள் தலைவர்கள், பொது ஆர்வலர்கள், மாவட்ட ஆட்சியாளர், காவல்துறை உயர் அதிகாரிகள் உட்பட உள்ளவர்கள் மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டவர்களை பார்வையிட்டனர். விடுமுறை கொண்டாட்டத்திற்காக மூணாருக்கு வந்த சங்கம் குழந்தைகள் உட்பட உள்ளவைகள் மரணமடைந்தது மிகப்பெரிய துயரத்தை ஆழ்த்தியுள்ளது. கொண்டாட்டங்களின் உலகத்திலிருந்து கண்ணீரின் உலகத்திற்கு மிகவும் ஒரு துயர நிறைந்த பயணம்தான் அடிமாலி தாலுகா மருத்துவமனை சாட்சியாக மாறியது. அங்கு வந்தவர்கள் எல்லோரையும் இது கண்ணீரிலும் மூழ்க செய்தது. News bureau, Adimali.